நம்மளோட indiancricket டீமுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குதுங்க. எத்தனையோ லெஜண்ட்ஸ் இருந்தாலுமே ஒரு அதிரடி ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அப்படின்னா உடனே நம்ம நினைவுக்கு வர்றதுல ஒரு முக்கியமான பிளேயர்னா அது வீரேந்திர சேவாக்னு சொல்லலாங்க. indiancricket டீமுக்காக 1999 டெபியூட் ஆகி மொத்தம் 104 டெஸ்ட் மேட்சஸ், 251 ODI matches, 19 T20 international மேட்சஸும் விளையாடி இருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் IPLல டெல்லி மற்றும் பஞ்சாப் டீமுக்காக 104 மேட்சஸ் விளையாடி இருக்காருங்க. பல பவுலர்ஸ் இவருக்கு பவுல் பண்ணுறதுக்கே பயப்பட்ட காலம் கூட உண்டுங்க. அந்த அளவுக்கு ஒரு அபாயகரமான பேட்ஸ்மேனாக தான் வீரேந்திர sehwag விளங்கியிருக்காருங்க. இன்னும் சொல்லப்போனால் ஃபர்ஸ்ட் பால்லையே பவுண்டரி அடிக்கிறது, அப்புறம் டெஸ்ட் மேட்சஸில் சிக்ஸ் அடித்து செஞ்சுரியை ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்னு அவரோட அதிரடி பேட்டிங்க்கு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. இந்த நிலையில தான் சேவாகோட சேர்ந்து விளையாடின ஒரு இன்னிங்ஸை பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை முன்னாள் கேப்டனும் தாதா பிரின்ஸ் ஆஃப் கொல்கட்டான்னு சொல்லக்கூடிய souravganguly சொல்லியிருக்காருங்க. அது என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கிலாந்துக்கு எதிராக லண்டன் லார்ட்ஸில் நடந்த ஒரு ஒன் டே மேட்சஸில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண இங்கிலாந்து 319 ரன்ஸ் அடிச்சிருக்காங்க. 320 ரன் டார்கெட்ஸோட பேட்டிங் ஆட கங்குலியும் சேவாகும் ஓப்பனர்ஸாக களமிறங்கியிருக்காங்க. அப்போது பெவிலியன்லேருந்து கிரவுண்டுக்கு கீழே போயிட்டு இருக்கையில் கங்குலிக்கு பின்னாடி வந்த sehwag whistle அடிச்சிருக்காருங்க. கங்குலியை பற்றி தான் நமக்கு தெரியுமே, கொஞ்சம் அக்ரெசிவான கேப்டன் ஆச்சு. ஸோ உடனே கங்குலி sehwag கிட்ட 320 ரன் அடிக்க வேண்டியிருக்கு, இந்த டைமில் உனக்கு ஜோக்கு வேண்டியிருக்குதா அப்படின்னு சொல்லி ரொம்பவே திட்டிருக்காருங்க. பதிலுக்கு sehwag கண்டிப்பாக நம்ம இந்த மேட்சை வின் பண்ணுவோம் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக கங்குலி கிட்ட சொல்லிட்டு ரெண்டு பேருமே களத்துக்கு போயிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசி வச்ச மாதிரி ஓப்பனிங் ஸ்டாண்டில் ரெண்டு பேரும் அந்த மேட்ச்சில் 74 ரன் பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு ஓவரில் நடந்த ஒரு விஷயத்தை தான் கங்குலி ஷேர் பண்ணியிருக்காருங்க. கங்குலி sehwag கிட்ட விக்கெட் மட்டும் விடாமல் பொறுமையாக ஆடு, வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சேவாகும் சரி சரின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாலை மிட் ஆஃப் தலைக்கு மேலே ஒரு 4 அடிச்சிருக்காருங்க. திரும்பவும் sehwag கிட்ட பேச போன கங்குலி, ஓகே ஃபர்ஸ்ட் பால்லேயே 4 அடிச்சிட்ட, 4 ரன் வந்துருச்சு, இனிமே ஸ்ட்ரைக் மட்டும் ரொட்டேட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்கும் சரி சரின்னு சொன்ன sehwag second பாலையுமே பவுண்டரி அடிச்சிருக்காருங்க. திரும்பவும் கங்குலி பார்த்தீங்கன்னா sehwag கிட்ட போய் ரெண்டு ஷாட்டுமே நல்லா இருந்துச்சு, ஆல்ரெடி இந்த ஓவரில் 8 ரன்ஸ் வந்துருச்சு, ஸோ சிங்கிள் மட்டும் எடு போதும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆனால் திரும்பவும் சரி சரின்னு மண்டையை மட்டும் ஆட்டின sehwag, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரி மூணாவது பாலையுமே பவுண்டரி அடிச்சிருக்காருங்க. உடனே சுதாரிச்சுக்கிட்ட கங்குலி, என்னடாவன் நம்ம ஒரு கேப்டன் சொல்கிறோம் மதிக்கவே மாட்றானே அப்படின்னு நினச்சிட்டு இதுக்கு மேலே நம்ம மரியாதையை நம்ம தான் காப்பாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சாரோ என்னமோ. அதுக்கப்புறம் sehwag கிட்ட ஒன்றுமே சொல்லாமல் நான் ஸ்ட்ரைக்கர் எண்ணில் நின்று வேடிக்கை மட்டும் பார்த்துருக்காருங்க. தொடர்ந்து நாலாவது பாலில் ஒரு 6, அப்புறம் அஞ்சாவது பாலில் ஒரு பவுண்டரி அடிச்சுட்டு லாஸ்ட் பாலில் 1000 தான் இருந்தாலும் கேப்டன் சொல்கிறத பேச்சை கேட்டு தானே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு கடைசி பாலில் சிங்கிள் எடுத்து கங்குலி கிட்ட வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே நான் சிங்கிள் எடுத்துட்டேன் அப்படின்னு நக்கலாக சொல்லியிருக்காருங்க. இப்படி சேவாகை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை தான் செய்வார் அப்படின்னு கங்குலி இந்த பேட்டியில் சொல்லியிருக்காருங்க. சேவாகோட இந்த நக்கல் பிடிச்ச இன்னிங்ஸை பற்றியும் அவரை அவங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னும் அவரோட இன்னிங்ஸில் நீங்கள் மறக்க முடியாத இன்னிங்ஸாக எதை நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட வீடியோஸ் பிடிச்சா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.